ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த குரு அதிசாரம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்கு இந்த குரு அதிசாரம் இருக்கு. இது வந்து என்னன்னா மிதுன ராசியிலிருந்து குரு வந்து கடக ராசிக்கு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வக்ரமாயி கடகத்திலிருந்து வக்ரகதியா மிதுனத்துக்கு போயிடுவாரு. பட் ஆனா இப்ப நம்ம பார்க்க போறது குரு அதிசாரம். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அவர் வராரு. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெறாரு குரு. வந்து ஒரு கிரகம் வந்து பொதுவாகவே தொழில் ஸ்தானத்துக்கு ஆட்சி பெறுறது, அதே மாதிரி உச்சம் பெறுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. இந்த ஒன்றரை முறை மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து ஆஹ், பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறது வந்து தொழில் ரீதியா ஏகப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. குரு வந்து பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று உச்ச பார்வையோட ஐந்தாம் பார்வை, அதாவது குருவுக்கு வந்து ஐந்து ஏழு ஒன்பது சிறப்பு பார்வைகள் இருக்கு. இந்த அதுல வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது, ஐந்தாம் பார்வைங்கிறது உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா நல்ல வருமானத்தை குறிக்கக்கூடியது, உங்களுக்கு இருக்கக்கூடிய தன வளங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குறாரு. உங்க ராசிக்கு நாலாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி சார்ந்த தொழில், இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்கள், இது எல்லாமே நல்ல அபிவிருத்தி ஆகும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு ஃபாரின் ஆர்டர் கிடைக்கல, அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம்ல அது இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள் எல்லாம் வந்து செம டெவலப்மெண்ட் ஆக போகுது. அதுக்கு அடுத்தது ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலியமா நல்ல இன்கம், அதே மாதிரி நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானம், நீங்க பண்ணக்கூடிய சர்வீஸை குறிக்கக்கூடியது. அதுக்கும் குரு பார்வை இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் அடையும். அதனால இந்த துளாராசிக்காரங்க இந்த ஒன்றரை மாத காலம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், அந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரமா நீங்க டெவலப் பண்ணி இன்கம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க யோசிச்சிங்க. இந்த ஒன்றரை மாச காலம் எந்த அளவுக்கு நமக்கு இன்கம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சாலே நிறைய நீங்க எதிர்பார்த்ததும் சரி எதிர்பார்க்காததும் சரி அந்த அளவுக்கு இன்கம்மை கொட்டி கொடுத்துருவாரு இந்த குரு. ஏன்னா அவர் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. குருவே வந்து தனக்காரகன். அதனால தனஸ்தானத்தை பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானது. தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில துளாராசிக்கு உறுதியாக உண்டு. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உத்தியோக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் தான். ஏன்னா உத்தியோக ஸ்தானத்தையே அவர் பார்க்கறாரு. அது இல்லாம உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்துறாரு. அப்போ வந்து திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க இவ்வளோ நாளா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, வேற கம்பெனில இந்த கம்பெனி விட்டுட்டு வேற கம்பெனில வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் குரு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் உறுதியாக வேண்டும். அது மனதுக்கு பிடித்த இடத்துல, மனதுக்கு பிடித்த போஸ்டிங்லேயே நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டில் வேலை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் குரு உங்களுக்கு இந்த கொடுக்க போறாரு. அதனால குரு வழிபாடு பண்ணிக்கோங்க. ஒரு குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து என்னன்னா நல்ல பாக்கியமாக மாறும். நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்புகளாக தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. ஒன்றரை மாத காலம் இருக்க போகுது. அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூவும் குரு கொடுத்துருவாரு. அதனால அதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குரு பார்க்கக்கூடிய இடங்களை வந்து கட்டாயம் வந்து அவர் வளர்த்து விடுவாரு. அவருக்கு வந்து பாகுபாடு கிடையாது. நல்லது கெட்டது அப்படின்னு எந்த பாகுபாடும் கிடையாது. எப்படி நம்ம ஜாதி, மதம், இனம், நிறம் இந்த பாகுபாடு மனிதர்களுக்கு இருக்கக்கூடாதோ, இருக்காது இல்லையா? அதான் நம்ம நான் அப்படிதான் சொல்லிக்குவோம், நம்மெல்லாம் அப்படிதானே சொல்லிக்குவோம். எனக்கு அந்த மாதிரி கிடையாது, நான் ஜாதி பாகுபாடு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி குரு எனக்கும் எந்த பாகுபாடு, நல்லது கெட்டது எல்லாத்தையும் நான் சமநிலையாக தான் பார்ப்பேன், எனக்கு எந்த பாகுபாடும் இல்லை அப்படின்ட்டு அவர் என்ன செய்வார், ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்தை இதை வளர்த்து விட்டுருவாரு. அப்போ என்னென்ன இடம் இருக்கு, ஆறாம் இடத்துல என்னென்ன தீமைகள் இருக்கு அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ செலவு கட்டாயம் வரும். அதனால கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூவை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இதுக்கு அடுத்தது என்ன ஆறாம் இடத்துலன்னா கோர்ட்டு கேஸ், பஞ்சாயத்து. அதாவது கணவன் மனைவி வந்து ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லணும். இந்த குரு பயிற்சியில துலா ராசிக்கு இது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம். அதாவது நிறைய விஷயங்களை சமாளிப்பீங்க, நிறைய பேத்துக்கு அட்வைசரா இருப்பீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. ஆனா அவங்க சொந்த லைஃப்ல நிறைய விஷயத்த கோட்டை விட்டுருவாங்க. என்னன்னா ரெண்டு ஏழு கூடையவர் செவ்வாயாரா ஒரு பத்தாம் இடத்துல நீச்சம். வேலை வேலைன்னு போறனால துளாராசிக்காரங்க எப்பவுமே தங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாம, அதாவது தொழிலா உத்தியோகமா இல்லை வந்து வாழ்க்கை துணையா குடும்பமா அப்படின்னு பேலன்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இயற்கையாவே அவங்களுக்கு இருக்கு. எல்லா விஷயங்களையும் பிரில்லியன்ட், மற்றவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய சொந்த வாழ்க்கையில சில விஷயங்களை வந்து தவற விடுறது இயற்கையா அவங்களுக்கு அமைஞ்சிருது. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயம் வந்து பேலன்ஸ் பண்ணி போகணும். குடும்பத்துல வந்து டைம் ஒதுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்க பார்க்கணும். அவங்க மேல தப்பே இருந்தாலும் அதை பொறுமையா புரிய வைக்கணும். நீங்க அந்த உங்களுடைய இன்டெலிஜென்ட் அளவுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. ஸோ வாழ்க்கையில உறவுகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நடந்துக்கணும். கணவனாக இருந்தாலும் சரிங்க, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனால் மட்டும்தான் சுமூகமாக இருக்க முடியும். உங்க மேல தப்பு இருக்கோ இல்லையோ அட்ஜஸ்ட் பண்ணி போறது தான் நல்லது. இதையே நான் அடிக்கடி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய லைஃப்ல அந்த மாதிரி இருக்கு, அதனால அதை நான் சொல்றேன். உறவுகளை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய காசு பணம் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவிகள் வந்தாலும் சரி, மனிதருடைய மனது வந்து மனிதனுடைய அன்புக்கு மட்டும்தான் அடிமையா இருக்கும். ஸோ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை பேலன்ஸ் பண்ணி போங்க அப்படிங்கிறது குரு சொல்றாரு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாலாம் இடத்தை பார்க்குது. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு அதிசாரத்துல ஒரு நல்ல ஜாக்பாட் தான் உங்களுக்கு. மிகப்பெரிய லெவலில் போஸ்டிங் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிவில் சர்வீஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும். மிகப்பெரிய லெவலில் ஒரு வாழ்க்கையில நல்ல மாற்றம் இந்த ஒன்றரை மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் அப்படிங்கிறது வந்து துளாராசிக்கு உறுதியாக இருக்கு. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தாருடைய ஆதரவுகள் அதிகரிக்கும். இவ்வளோ நாளாக பெரிய லெவலில் சப்போர்ட் கிடைக்கலனா கூட இந்த டைம்ல வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். சேம் டைம் உங்களுடைய ஹெல்த்லேயும் வந்து ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும். முக்கியமாக சொந்த வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சொந்தமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு. இவ்வளோ நாளாக வந்து ஏதாவது ஒரு லோன் எடுத்து வீடு கட்டலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த ஒன்றரை மாசத்துல டக்குன்னு அமைஞ்சு போயிடும். ஏன்னா குரு ஆறையும் பார்த்து நாளையும் பார்க்குறாரு. அப்போ டக்குன்னு ஒரு வீடு அமையறதுக்கு உண்டானது, அதுவும் லோன் போட்டு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. சின் கொஞ்சமா, அதாவது குரு பார்க்குற இடத்துல வந்து கடனை வளர்த்து விடுவாரு. அதே நேரத்துல உங்களுடைய வருமானத்துல முப்பது பர்சன்ட், நூறுரூவா உங்களோட வருமானம் அப்படின்னா முப்பது ரூபாய்க்கு தான் நீங்க லோன் போடணும். அந்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமா கைமீறி போக போகக்கூடாது. ஏன்னா குருபலம் வந்திருக்கு, ஜோசியர் சொன்னாங்கன்னு அளவுக்கு மீறி கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கி வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு தான் நான் சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்காக வந்து எவ்வளோ கடன் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வருமானத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லோனுக்கு போகாதீங்க. நாலாம் இடத்துல இருக்கனால ஏற்கனவே வீடு கட்டிட்டு பாதியிலே நின்றுக்கும்ல, அந்த இடம்லாம் வந்து அந்த குரு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி திடீர்னு வீடு கட்டுறது ஸ்டார்ட் ஆகி அது கிரக பிரவேசத்திலேயே போய் முடியும். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாக குரு ஆறாம் அதிபதிங்கிறனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. குடும்பத்தாருடைய ஆதரவுகள் இருக்கு. உறவினர்களிடையே வந்து நல்ல அமைப்புகள் இருக்கு. தாயோடைய சொத்து, அதாவது தாய் வழி சொத்து சேர்க்கை உறுதியாக இருக்கு. இவ்வளோ நாளா வந்து அந்த பாகப்பிரிவினையில இல்லாம இருந்துச்சு, அதை பிரிக்காம இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. தாயாருக்கு உடல்நிலையில கவனம் தேவை. அதே மாதிரி பத்தாம் இடத்துல குரு இருக்கனால பூர்வீக சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவல்ல வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு பேர் கிடைக்கும். உங்களுடைய வீடியோவோ அல்லது உங்களுடைய பேரோ பெரிய லெவல்ல வைரல் ஆகும். நீங்க நினைக்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு புகழ் அப்படிங்கிறது இந்த மா இந்த ஒன்றரை மாசம் இருக்குது. இதுல கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல ஒரு உங்களுக்குன்னு ஒரு பொசிஷனோட வந்து உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. கல்வி சார்ந்த வரைக்கும் நாலாம் இடத்த குரு பார்க்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. இந்த டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் இருக்கனால திடீர்னு படிக்க படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல ரேங்க் ஹோல்டராக வருவீங்க. காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஜெயிப்பீங்க.
அதே மாதிரி மிகப்பெரிய லெவல்ல மாற்றங்கள் இருக்கு. நிறைய பேத்துக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. படிக்கிறதுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. கடல் தாண்டி போய் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நீங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, குருநாதர் உடைய வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதாவது லஞ்ச லாவணியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடும் போது கவனமாக இருக்கணும். நிறைய கான்டாக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அது மூலியமா பெரிய பெரிய லெவல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை அமைச்சு கொடுக்கும். அரசாங்கத்துறையில இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பாக மாறும். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. குரு வந்து உச்சமா இருக்கு. அதுவும் கடகராசிக்கு வருது. இந்த கடகராசி பத்தாம் இடமாகி என்ன ஆகுது உங்களுக்கு? அஹ் உச்சமாகுது. பத்தாம் இடத்துல உச்சமாகுது. நாலாம் இடத்தை பார்க்குது. உச்ச பார்வையோட தன்னோட நாலாம் வீட்டை பார்க்குது. உங்க ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்குது. அப்ப நாலாம் வீட்டை பார்க்கும்போது என்ன அப்படின்னா பதவி ஸ்தானம். திடீர்னு ஒரு பெரிய பேரு புகழ் பதவி எப்படியோ வந்துரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கட்சியோடைய சப்போர்ட் கிடைக்கும். பொதுமக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. எவ்வளவு பெரிய எதிரிகளாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. உங்க கூடயே இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் இவ்வளவு நாளா யாருன்னு தெரியாம இருக்கும். இப்ப குரு காமிச்சு கொடுத்துருவாரு. அதுல இருந்து விலகி நீங்க நல்ல பொசிஷனுக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு. பொதுவாகவே உங்களுக்கு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நல்ல யோகம் கொடுக்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, இந்திரதேவன் வழிபாடு பண்ணுங்க, பிரம்மா வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் நல்ல உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். துலா ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியா நல்ல அமைப்புகள்லாம் இருக்கு. ஆனா வந்து இந்த க- உங்களோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே இந்த ஒன்றரை மாச காலம் ரொம்ப ஜாக்பாட் தான் உங்களுக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.